போலாமா? அது மாதிரி ரெண்டையும் சேர்த்து அடிச்சு போய்க்கணும். ரெண்டுமே போட்டேன்.
ஆ
பொன்னாடி வாழ்க, ஒப்பட்டி வாழ்க,
வாழ்க பாட்டிய வாழ்க.
புருஷனை கட்டிக்கிற புருஷனை, கட்டிக்கிற புருஷனை, உங்கள் புருஷனை இல்லாம உள்ள குட்டியை பெற்றுக்கிற புண்ணியபதிகளுக்கு வணக்கம்.
உங்க போங்க, அண்ணா போங்க, அண்ணா போங்க, கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க, உங்க போங்க, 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 போங்க.
சை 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 சை.
இல்லாம உள்ள உன்னை வந்து புண்ணியவதி எங்கள் வணக்கம் வணக்கம்.
வணக்கமே அன்பு வணக்கமே, வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே. வணக்கம், வந்தனம், welcome, நமஸ்கார். ஆர்வல் தலைத்து அருகல் பேருன்றி ஆனா கிட்ட கரங்கள் உழைத்தோர் மற்ற விவசாய பெருமக்களை, தங்கத்தின் தாழ்ந்து வளர்க்கும் ஞானதர்ம தாய்க்குளங்களை, நாடகல கண்மணிகளை, ஆடல் பாடல் நேயர்களை, சினிமாக்கள் ரசிகர்களை, ஊர் முக்கியஸ்தர் அவர்களை, விழா கமிட்டி அவர்களை, ஊர் நாட்டமை அவர்களை, ஊர் தலைவர் அவர்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நாட்டை காவல் புரிந்து வரும் காவல்துறை அதிகாரி அவர்களை, கல்வியை தெய்வம் என்று கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பெருமக்களை, மாணவ மாணவ செல்வங்களை, பட்டும் கோயில் உயர்ந்த பதவியில் வந்திருக்கக்கூடிய பூசாரி அவர்களை, உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் அன்புக்குரிய ஆசா தாசப்பன் கலைக்குழு சார்பாக மற்றும் அன்புக்குரிய சகோதரமான செந்தில் கலைக்குழு சார்பாக அடியன் குட்டி கோமாளி நான் உங்கள் பொன்னான பாடல்களை முடிச்சு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, நிறைந்த வணக்கம்.
தம்பி குட்டி கோமானா குட்டி கோமான் நீ தான்டா.
அப்ப எப்படி அப்படித்தானே பிள்ளைய இருக்கும்.
ஏ
என்ன அங்க தள்ளிக்குச்சு, எனக்கு தள்ளலாத வித்தியாசம். ஆமா, கோமன் அவுத்த நேரம் அப்படித்தான். அப்புறம் என்ன பண்றது?
ஏன்டா மானதவன்?
அவர் யார் தெரியுமா? அவர் தான் எங்க அப்பன். ஆனா அவர் மகளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இவர் யார் தெரியுமா? எனக்கு அக்கா புருஷன். ஆனா என் பொண்டாட்டியை சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என் சகல தானே. இவர் யார் தெரியுமா? இவர் எனக்கு சித்தப்பன்.
யாரா? டேய், உனக்கு மரியாதை.
ஆனா அவர் அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படித்தான் எல்லாம் சேர்த்து போற மாதிரிதான். அதாவது சோறு குழம்பு ரசம் பாயாசம் அப்பளம் எல்லாம் ஒன்னா கலந்து போற மாதிரிதான். அதே மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கணும். நீ யாரு தெரியுமா?
சரி, யாரு?
மாமன் தான்.
மாமே.
ஆமா, வேற யாரும் அவரு அக்கா மகளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
ஆ
தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா. அம்மன் கோவில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, அம்மன் கோவில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறடி அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி.
அம்மன் கோயில் காலே அந்த வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாளே கீழடி அடியே நாட்டு நம்மளை கண்டு நாட்டுக்காரன் மழை கண்டு சொக்கூதடி.
குருவியெல்லாம்
முக்கணா குருவியெல்லாம் தான் நடந்த பாதையிலே,
குருவியெல்லாம் தனருந்த பாசையிலே மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
முக்காடு மூக்கு வச்சு முழு முழுது பேசையிலே,
மலைய திறந்து விட்டா மஞ்சத்தில நிறைஞ்சு வரும்,
மலையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானம் காத்து நிக்க மஞ்ச காடு விளைஞ்சு வரும்.
அவன் உலகில காலே
அங்க வயல் மேற்காலே
அவன் ஒரு அருவாள் எனக்கு அடியே நாட்டு தரலாம் போல கண்டு கூதடி, நாட்டு தரலாம் போல கண்டு கூதடி.
அங்காள அம்மானுக்கு ஆவணியில் பொங்க வச்சா,
அங்காள அம்மானுக்கு ஆடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மானுக்கு ஆவணியில் பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளே,
பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளோ.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா,
சிங்கார அம்மானுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் பாட சொல்லி சாரீரம் கொடுப்பாளே.
அமர் உலகில காலே
அனவயல் மேற்காலே அம்மன் கோவில் கிழக்காலே, அனவயல் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே கீழடி அடியே நாட்டு சனம் மழை கண்டு சொக்குதடி, நாட்டு சனம் மழை கண்டு சொக்குதடி, நாட்டு சனம் மழை கண்டு சொக்குதடி. அப்படி போகணும். வண்டி எடுத்தோம்னா நிப்பாட்டவே கூடாது.
ஆமா.
ஆமா, அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பதினஞ்சு நாள் ஆயிருச்சு உங்களை பார்த்து.
ஏய், பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு நீ பார்த்து.
ஏய் ஆமா, நான் பார்த்து பதினஞ்சு நாள் ஆயிருச்சு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பார்த்து ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
அட பாவி,
இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்து ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
ரெண்டு வருஷம். ஆமா ஆமா.
செந்தில என்ன பார்த்தா கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆ
என்கிட்ட தெரியாதனமா இன்னைக்கு என்னை போட்டுட்டாரு. ஏய் இல்ல, இன்னைக்கு என்கிட்ட தெரியாதனமா என்னை போட்டுட்டாரு. என்ன பண்றது தெரியல. ஆமா, வேற வழி இல்ல.
ஆ ஆமா.
இந்த ஊரடங்கு வந்தது வந்துச்சு, கொரோனா வந்தது வந்துச்சு.
ஆ என்ன?
ஆனா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, உனக்கு கொரோனா பாதிச்சுச்சுன்னு.
டேய், அதெல்லாம் எதுவுமே கிடையாதா?
ஆ, நல்ல மனுஷன்.
ஆமா.
ரெண்டு ஊசியும் போட்டேன், நீ ரெண்டு ஊசியும் போட்ட.
ஆ போட்டேன்.
எப்படி தோல் ஊசியா?
தோல் ஊசியா?
ஆ, ஆ, அதுவே தோல்ல தானே போடுவாங்க.
டேய், தடுப்பூசிடா. ஆ
ஆமா.
அதான் கேட்டேன்.
போடு ஊசி.
நம்ம பெருக்கன் பெரிய பெருக்கன் போட்டாரான்னு கேட்டியா?
அப்படியா? போட்டானா?
கேட்டியா?
ஆஹா.
மகன் அரசு போட்டாரா இல்லையா?
ஐயா
ஊசி
ஊசி மகனை கேட்கணும்
கேட்கணும். ஆனா நான் மட்டும் சிக்கவே இல்லை.
ஆ.
ஏன்னா வெளியூர் போயிட்டேன். கடன்காரங்களை தாங்க முடியலையா.
ஏன்?
முதல்ல ஊரடங்கு போட்டாங்க.
ஆமா.
ஒரு லோனு வாங்கினேன்.
ஆ.
எப்படியாவது சீசன்ல கட்டிடலாம்ட்டு.
சரி.
அந்த லோனு கட்ட முடியல ஆறு மாசத்துலயே.
ஆ.
அடுத்தது இன்னொரு லோனு வாங்கினேன்.
சரி.
சீசன்ல கட்டிருமே அப்புறம் ரெண்டு வாங்கிட்டேன்.
ஆ. ம்.
அடுத்தது சீசன் ஆரம்பிக்குது, வீரபுர திருவிழா ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
ஆஹா, சீசன் ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் எந்த கவலையும் இல்லை.
ஆ. ஆ.
போன வருஷமே கடனை வாங்கிட்டு வீட்டுல உட்காந்துருந்தான்.
ஆ.
இந்த வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சந்தோஷமா வீரப்பூர்ல போய் நாடகம் ஆடிட்டு வந்தோம்.
சரி.
மூணே நாள் தான் அங்கிட்டு வீரப்பூர் நாடகம் முடிஞ்சு மூணே நாள்ல போட்டான் பாரு ஊரடங்க.
ஆமா. ஆ.
வேற வழியே இல்லை.
ஆ.
எல்என்டில லோனு வாங்கிட்டேன்.
ஆ.
மூணாவது லோனு.
மொத்தம் மூணு.
ஆமா, அதையும் கட்டணுமா?
ஆ. ஆமா.
இந்த ஏற்கனவே ரெண்டு லோன் வாங்கி வச்சிருக்கான், அதையும் கட்டணும்.
அதான் மொத்தம் மூணு. ஆ.
என்னடா பண்றதுன்னு பார்த்தேன்.
ஆ.
அடுத்தது கிராம சக்தி லோனு கொடுத்தாங்க, அதையும் வாங்கினேன்.
வர்றா. அதையும் வாங்கிட்டேன்.
நாலு லோனு.
நாலு.
ஆமா, நாலு பேரும் நெருக்கு வேட்டை பிடிச்சாங்க.
ஆ. ஆ.
ஊரை விட்ட ஓடிட்டேன்.
ஓடிட்டியா?
ஆமா, ஊரை விட்டு போய் சம்பாரிச்சுட்டு வரலான்னு போனேன்.
ஆ. சரி.
அங்கேயே போனேன்னு ஊரடங்கு வேலை செய்யக்கூடாது போகடான்னு விரட்டி விட்டாங்க.
சரி.
சரி, ஊரடங்குல கடங்கார நம்மளை தேடி வர மாட்டாங்கன்னு வந்துட்டேன்.
ஆ.
வந்ததுக்கு அப்புறம் லேசா தளர விட்டாங்களே.
ஆ.
ஒன்னு ரெண்டு நாடகம் ஆரம்பிச்சாங்க.
ஆ.
அதுலயும் பாரு, நான் ஆண்டவன் படைச்ச வஞ்சகத்தை.
ஆ.
ஒன்னும் மழை பெஞ்சு நின்று போயிடும், இல்லைன்னா பர்மிஷன் இல்லாம நின்று போயிடும், இல்லைன்னா ஆளு கிடைக்காம நின்று போயிடும், ஏதோ ஒரு சூழ்நிலை நின்று போயிடும்.
ஆமா. ஆமா. ஆ.
இல்லைன்னா ஏஜென்ட் சொல்லுவாரு, மாப்பிள்ளை கம்மியா பேசிட்டேன், வேற வழியே இல்லை, நீ வந்ததே ஆகணும் அப்படிம்பாரு.
ஆ. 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 சரி.
ஆளு கிடைக்காத பாட்டுக்கு நம்ம சம்பளத்துக்கு கம்மியா போக மாட்டான்.
ஆ. ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குறீ, எனக்கு மட்டும் ஏன் வஞ்சகம் பண்றீங்கன்னா, இல்ல ஊர்ல கம்மியா தான் பேசினேன் அப்படிம்பாங்க.
ஆ. ஆ. ம்.
சரி, கடை கட்டணுமே நானும் போயிடுறது.
ஆ.
வேற வழியே இல்லாம இப்படியே அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சிட்டு கடைசியில போன வாரம் ஒரு சம்பவம் ஆகி போயிருச்சு.
சரி. ஆ. என்ன?
நேரம் இல்லை, ஏதோ வேலை வெட்டி கிடைக்குமா அப்படியே வடமாற பக்கம் வந்துட்டு போலான்னு வந்தேன். இந்த வடமாற ஊர் பக்கத்துல ஊரல் வீட்டில இருந்து ஒரு ராஜபட்டு ஒருத்தர் வருவார்
சரி. ஆ. யாரு?
பாலன், ஜெயபாலன்.
பாலனா? ஜெயபால்.
ஆமா, அவரை பார்த்துட்டு ஏதோ நாடகம் கடை இருக்கேன்னா ஒரு திண்டல் சக்கம் நம்மளுக்கு ஏதாவது பொழப்பு கிளப்பு கொடுப்பாரான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ. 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 சரி.
நான் வந்த நேரம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. சரி.
சரி, மழை பெய்து ஒரு டீயை கீயை குடிச்சிட்டு போவான் அப்படின்னு டீயை குடிச்சிட்டு நின்று இருந்தேனே.
ஆ. சரி.
நல்லா ஒன்னே மாதிரி நல்லா பொந்தா பொதுக்கான்னு ஒவ்வொருத்தருக்கும் இத்த தண்டி முகத்துல மீசை.
என்னைய மாதிரியா? ஆ.
வண்டியில வந்து வந்து இறங்குனாங்க, சைலோ கார்ல வந்து இறங்குனாங்க.
சரி.
இறங்கி டீ கடைக்கு வந்தோடனே ஆளுக்கு ரெண்டு வடை சாப்பிட்டாங்க. டீ சொல்லுங்க அப்படின்னாங்க.
ஆ.
யாரும் அது ஆள் பல்கா இருக்காங்களே பார்த்தா நல்லா வெள்ளையும் சொல்லையமா இருக்காங்க அப்படின்னு பார்த்து பேசிட்டு இருந்தா உடனே டீ மாஸ்டர் கேட்டாங்க, அப்ப அந்த நான் ராஜநடிகர் தெரியுமா அந்த ஊராள் விட்டு பாலன் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
யாருன்னு தெரியலங்க, நான் கடைக்கு புதுசு, ஓனர்கிட்ட கேளுங்கன்னாரு.
ஆ.
ஓனர்கிட்ட போய் கேட்கிறாங்க, இந்த நான் நாடகத்துக்கு போக பிள்ளைங்க ஊராள் விட்டு பாலன் இப்ப பாத்தீங்களா வந்தாரா அப்படின்னாங்க.
ஆ. ஆ. சரி.
ஆள் வந்தாரா என்னன்னு தெரியலங்க. அந்த பையன் டீ குடிச்சிட்டு இருக்கா பாருங்க, அந்த பையன் அந்த பையன் பப்புன்னு அந்த பையனை கேளுங்க தெரியும்னாங்க.
ஆ. சரி.
அவங்களும் வேகமா என்கிட்ட வந்து கேட்கறாங்க, தம்பி நீ பாலம் தெரியுமா உனக்கு அப்படின்னாங்க.
ஆ.
தெரியுமுங்கண்ணே, என்னென்ன விஷயம் அப்படின்னு.
ஆ.
அவரை பார்க்கணும் தம்பி அப்படின்னாங்க.
ஆ.
என்ன விஷயம்னே, நாடகம் பேசணும்னாங்க.
ஆ. சரி.
என்னண்ணே ரொம்ப லேட்டுண்ணே நீங்க அப்படின்னு.
ஆ.
ஏப்பா என்னப்பா விஷயம்?
ஆ.
அப்ப நாடகத்துக்கான போயிட்டாரானாங்க.
ஆ.
அதெல்லாம் இல்லைண்ணே அப்படின்னு. என்ன வீட்டுல இருந்த ஆள் வரலையோ?
சரி. ஆ.
அதெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் ஆ.
ஊருக்கான போயிட்டாரா? அதெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் என்னவா?
ஏன் என்னப்பா சொல்லுப்பா, எதா இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னாங்க.
ஆ.
நீங்க தேடி வந்த நேரம் பாலன் செத்து போயிட்டாருன்னு.
ஆட பாவி சண்டாளா.
ஏய் இல்ல இன்னைக்கு அவர்தான் ராஜபட்டன், நீ வேற.
ஹே, இன்னைக்கு அவர் தான் ராஜ செத்து போயிட்டாங்க எப்படி சொல்ற?
அப்படி சொன்னாதான் அந்த நாடகத்தை நான் வாங்க முடியும்.
ஓஹோ.
எத்தனை நாளைக்கு தான் சம்பளத்துக்கு போய் விட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு இப்படி ஒரு பிட்டா போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏய் என்னப்பா நாலு நாளைக்கு முன்னாடி போன் போட்டாரு, நீ என்னப்பா எப்படி சொல்ற அப்படின்னாங்க.
எப்படியா? சரி.
அவர் நாலு நாளைக்கு முன்னாடி போன் போட்டிருப்பாருங்க.
ஆ.
நாலு நாளைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாரு.
ஆ.
செத்து மூணு நாள் இதாவது இன்னைக்கு தான் பாலும் தண்ணியும் தெளிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு.
ஆடா பாவிகளா.
என்னப்பா சொல்ற அப்படின்னாங்க.
ஆ.
நாடகத்துக்கு போய் என்னத்தை தின்னாரோ தெரியல, மனுஷனுக்கு நெஞ்சு அடைச்சு செத்து போயிட்டார் ஆட்டோ அட்டாக்க வந்து.
ஆ.
இப்ப தாங்க நான் வந்து ஐநூறு காரனுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு.
ஆஹா. ஆமா. சரி.
சரி பரவாயில்ல தம்பி, ரொம்ப சந்தோஷம், வந்ததுக்கு நல்ல நியூஸா கொடுத்தேன். நாங்க ஆமா நம்பிட்டாங்க.
நீ சொல்றப்ப நம்பிட்டாங்க. ஆ.
நாங்க கிளம்புறோம். நாங்க ஏன் கிளம்புறீங்க, இருங்க, நாங்கெல்லாம் ஒரே கூட்டு குடும்பம் மாதிரி, எங்க போனாலும் நாடகத்துக்கு ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் வருவான்.
ஆ. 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 சரி.
ஏதாவது நாடகம்னு சொல்லுங்க, நான் நடத்துறேன் அப்படின்னு. உடனே நான் பார்த்ததில்ல எப்படி நான் நாடகம் தர்றதுன்னாங்க.
ஆ. சரி.
யூடியூப்ல பாருங்க, இப்பதான் நிறைய வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆ.
சரி தம்பி, அவர்கிட்ட நாங்க வருஷம் வருஷம் நாடகம் கொடுப்போம், அவரே செத்து போயிட்டாரு, என்ன பண்றது, நாடகத்தை உங்ககிட்ட வர கொடுக்க சொல்றேன், நம்பிக்கை உங்கள்கிட்ட கொடுக்கலாமா?
ஆ. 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 சரி.
நாங்க நாடகம் நல்லா இருந்தா காசை கொடுங்க, இல்ல ஒரு ரூபா கூட காசு வேணாம் அப்படின்னு.
ஆ. ஆ.
சரி தம்பி நல்லா விவரமா பேசுறேன்.
சரி. ஆ.
அது மாதிரி கும்பாபிஷேக நாடகம், நாடகம் வைக்க என்ன நாடகம் வைக்கலாம்?
ம்.
நாங்க நீங்க பார்த்து தேர்ந்தெடுக்கிறது, நீங்க என்ன நாடகம் வைக்க சொன்னாலும் வச்சிடலாமுங்கண்ணே.
சரி. சரி. ஆ.
அப்ப இன்னொருத்தர் கேட்கிறாரு, தம்பி வள்ளி திருமண நாடகம் வைக்கணும் அப்படின்னாரு.
ஆ. சரி.
வச்சிருவோங்க, எந்த நாடகமா தானே, சாமிக்கு தான் நாடகம் வைக்கிறான், நாடகத்தை வச்சிடலாம், எங்க வரணும் அப்படின்னு.
ஆ. ஆ. சரி. ஆ.
கமுதியில இருந்து அங்கிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தம்பினாங்க, அங்கிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர்.
கமுதி கமுத்து. ஆ.
சரிங்க வந்துடுறோம் அப்படின்னு.
ஆ.
நாடகம் எவ்வளவு வரும் அப்படின்னாங்க.
சரி.
வள்ளி திருமண நாடகம் இங்க இருந்தா ஆளுகெல்லாம் கூட்டி போகணும், வண்டி வாடகை இருக்கு, சாப்பாடு செலவு இருக்கு, கட்டிங் செலவு இருக்கு, எல்லாம் சேர்த்து.
ஆ. கட்டிங் செலவா?
ஆ ஆமா ஏன் காலைல விடுஞ்சு ஒன்பது மணி நம்மளால கட்டிங் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. அம்மாள் என்ன?
ஆனா நாடகத்துக்கு வர்றவங்க தான், நீ குடிக்க மாட்டே, இதுக்காக நான் மற்றவங்களை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நாற்பத்தாயிரம் ரூபா கொடுக்கணே.
ஆ. சரி. ஆ.
என்ன தம்பி கூட கூட சொல்ற, என்னப்பா பண்றது அப்படின்னு.
சரி. ஆ.
நான் பாலை இல்லைங்க, கம்மியா பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரம் பேசுறதுக்கு. நாடகம் நல்லா இருந்தா காசு கொடுங்க, அவர் மாதிரி அதை வாங்கிட்டு கொடுக்கறத எதுவும் சோத்துக்கு வழி இல்லைங்கிற மாதிரிலாம் நான் வாங்க மாட்டேன்.
ஆ. சரி.
நாடகத்தை கொடுங்க, நல்லா இருந்தா வாங்கி தர, நான் காசு கொடுங்க, இல்லை வேணாம் அப்படின்னு ஒரே பிடிவாதமா நிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
அந்த அந்தான்னு பேசி முடிச்சே ஐயாயிரம் ரூபாய் குறைச்சு விட்டாங்க.
ஆ.
அதே எனக்கு பகீர்னு ஆகி போச்சு.
சரி.
ஐயோ ஐயாயிரம் ரூபாய் போச்சேன்னு.
ஆ.
ஐயா தம்பி கவலைப்படாதீங்க, நாற்பதாயிரம் ரூபாய் பேசி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி வெத்தலை பக்கம் கையில வாங்கி வச்சுக்கிட்டு எவ்வளவு தம்பி அட்வான்ஸ் சொன்னாங்க.
ஆ. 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 சரி.
கிராம சக்தி எல்என்டி லோனு கட்டணும், ஆமா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு.
அட. ஆ.
சரிட்டு வெத்தலை பாக்கல அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு,
கிராம கிராமடியில் கல்வி லோன்லாம் கட்டணும்னு சொன்னியா?
ஆமா அப்புறம் வேற வழி இல்லையே, மனசு சொல்லல, நான் நினைச்சுக்கிட்டேன் கட்டணும் அப்படின்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு பத்தாயிரத்தி ஒன்னா வச்சு வெத்தலை பாக்கல வச்சு கையை இப்படி நீட்டினாங்க.
நீ ஆ அப்படி சொல்லு. சரி.
எந்த தம்பி பிடி தம்பினாங்க.
ஆ ஆ ஆஹா அட்வான்ஸ் வாங்குறேன்.
காசை சந்தோஷமா வாங்குறேன். முத முதன்னு கான்ட்ராக்ட் வாங்குறான், பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்குறான் அப்படின்னு கையை நீட்டி வாங்கும் போது ஒரு வார்த்தை கேட்டாங்க, தம்பி சாமி வருமா?
ஆ ஆ எந்த நாடா இருக்கு?
ஏ சாமி வராத நாடகம் எந்த நாடகம்? எல்லா நேரத்துல இப்ப சாமி வருது, சாமி எல்லாம் வருமுங்கன்னு சரின்னு சொல்லி போயிட்டாங்க.
ஆமா. ஆ சரி.
அட்வான்ஸை வாங்கி உடனே காலைல போய் கடனை கட்டினேன்.
ஆ
காட்டி முடிச்சுட்டு முந்தானத்தை ஆளுல கூட்டி போயிட்டேனே.
ஆ
கூட்டி உடனே நல்லா வரவேற்பு, நல்லா சாப்பாடு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாடகமெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, நடிகர்லாம் எங்க போட்டு அட்வான்ஸ் கொடுக்கலையா?
ஏன் இங்க அட்வான்ஸா யாரு போடுறாப்ப?
ஆ ஆ
எங்க போடுறாங்க? எந்த சங்கத்துல போடுறாங்க?
ஆமா
ஐயா புதுக்கோட்டை சங்கத்திலே போன் பண்ணி தான் சொல்றாங்க. இந்த சங்கத்துக்கு நான் இந்த ரசீது போட முடியுமா, அட்வான்ஸ் கொடுக்க முடியுமா?
ஆமா. அது சரி. ஆ ஆ
போன் பண்ணி தான் சொன்னேன். ஆளுங்க போட்டது பூரா திண்டுக்கல்லையும் கரூர்லையும்.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா இங்கிட்டு போட்டா தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு இப்படி ஆளுகளை மாத்தி போட்டு ஆளுகளை கூட்டி போயிட்டு போனோன்னா நல்லா கறியும் சோறுமா தின்னு விட்டு நாடகத்தெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ஆ சரி.
இந்த அட்வான்ஸ் கொடுத்தாரு பாரு, அவரு தான் அந்த ஊரு நாட்டாமே.
ஆ ஆ ஓஹோ.
முன்னாடி சேர் போட்டு உட்காந்துட்டாரு.
ஆ ஆ ஆ சரி.
இதே மாதிரிதான் கலையரங்கம். என்ன இதுல குறுக்கு செவுரு இல்லை, அங்க செவுரு இருந்துச்சு. ஆனா இதுல மாதிரி ஜன்னல் கதவு எதுவுமே கிடையாது. பின்பக்கம் ஒண்ணுக்குன்னுக்கு போறதுனால வழி கிடையாது.
ஆ ஆ வழியே இல்லை.
ஆமா, என்ன பண்றது?
ஆ ம்
நானும் ரெடி ஆயிட்டேன், வேஷம் போட்டு ரெடி ஆயிட்டேன்.
சரி.
எனக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஆ என்ன செய்யறது?
என்ன செய்வேன்? வெளியே போகணும். பெட்டிக்காரர் மூணாவது பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு.
ஆ
இந்த சோடா பாட்டில் கொண்டு வந்து உள்ள வச்சிருந்தாங்க.
ஆ
அதுல ஒரு பாட்டில குடிச்சிட்டு வச்சிருந்தாங்க, எம்டி பாட்டில.
சரி.
அந்த உப்பு சோடா பாட்டில எடுத்து ஏன் உப்பு தண்ணியை அடிச்சு விட்டு லேசா அந்த மூடிய ஒரு தட்டு தட்டுன்னு இறுக்கிச்சு.
அடப்பா. ஆ
ஏய் இல்ல இல்ல, அது குடமையா, அது குடம். அது நான் சொல்ல சோடா பாட்டில ஒரு தட்டு தட்டு இறுக்கிச்சு வச்சுட்டு வெளியே வந்துட்டேன்.
சரி. ஆ ஆ
வெளியே வந்து ஆகப்பா கொளுத்து எடுக்கிற என்ட்ரன்ஸ் நாட்டம் முன்னாடி வந்துட்டேன்.
ஆ ஆ சரி.
சாப்பிட்ற காமெடி அப்படிங்கிறார். பாப்பண்டா முடிஞ்சு உள்ள போனோடனே டான்ஸுக்கார பிள்ளை வெளியே வந்துருச்சு.
ஆ ஆ
வெளியே வந்து அந்த பிள்ளை ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பப்பன் டான்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடும்போது காமெடி சூப்பர் அப்படிங்கிறார் நாட்டாம.
ஆ சரி. ஆ
எங்கேயாச்சும் பப்பன் டான்ஸ் ஒரு மணி வரைக்கும் ஆடி இருக்குமா?
அன்பளிப்புல வருதா?
அப்புறம் பப்பன் டான்ஸ் எங்கேயாவது ஒரு மணி வரைக்கும் ஆடி இருக்குமா?
ஆ இல்ல.
அங்க ஆடுறேன்.
ஏன்?
அந்த ஊரை சுத்தி பத்து ஊர் இருக்கு. அந்த பத்து ஊர் நாடகத்தை நான் கான்ட்ராக்ட் வாங்கணும் அப்படின்னு கொளுத்தி எடுக்கிறேன்.
ஓஹோ அப்படின்னு நினைச்சு ஆடுற. ஆ
ஆனால் பறக்குது, புழுதி கிளம்புது.
புழுதி கிளம்புதா?
அப்படி ஆமா சிமெண்ட் போட்டது
ஏன்னா மேடையா?
இது கூட பரவாயில்ல.
ஆ
அது அப்பதான் காங்கிரட்டை போட்டு சிமெண்ட்டை போட்டு தூவி விட்டு இருந்தாங்க.
சரி.
அப்ப பறக்கத்தானே செய்யும். இதுல சுண்ணாம்பு வர அடிச்சு விட்டு இருந்தாங்க.
ஆமா.
பூரா கொட்டி கிடக்குது.
ஆ ஆ சரி.
ஆட ஆட பூரா புழுதி கிளம்பிருச்சு. அப்படி பப்பன் டான்ஸ் ஆடி முடிச்சான்.
ஆ ஆ ஆ சரி.
ஆடி முடிச்சுட்டு உள்ள போகணும். நம்பிராஜா அடுத்து வரணும். அந்த பையன் தொண்டை கட்டி போய் கிடக்குறேன்.
என்ன ஆ ஆ
அப்படிங்கிற. ஏய், உன் சாமியை நல்லா வேண்டிக்க, குடிக்காத குடிக்காதன்னு சொன்னா என் பேச்ச கேட்கறியா?
ஆ ஆ
இப்படி குடிச்சு போட்டு தொண்டை கட்டிக்கிச்சுன்னு சொல்றேன்.
ஆ ஆமா.
ஊர்ல நான் காசு வாங்கணும், உன்னை நம்பி நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு அந்த சாமி துணை, உனக்கு அந்த சாமி தான் துணை. கிளம்பி போடானே. இந்த பையன் என்ன பண்ணிட்டேன், வெளியே வந்து போன பாடணுமா, பையில குப்புன்னு வேர்த்துருச்சு, தொண்டை கட்டிருச்சு, எப்படி போய் பாட போறோமோ தெரியல அப்படின்னு வேர்க்க வந்த பையன் என்ன பண்ணிட்டேன், டவக்குன்னு சோடா பாட்டில் எடுத்தோன்னே லவக்குன்னு திறந்தோன்னே கடை கடன்னு குடிச்சிட்டேன்.
ஆமா. சரி. ஆ ஆ ஆ
குடிச்சிட்டு வெளியே வந்து பாட ஆரம்பிச்சால, அப்படி பாடுறாயா அப்படி பாடுறாயா, ஐயோ.
ஆ ஆ
அப்புறம் பாக்கலையா நீ? பாத்தியா இல்லையா? இப்படி பாடுறியா, ஏன்னா தொண்டை கட்டிருச்சுன்னு இப்படி பாடுறானே பாட்டு.
ஆ ஆ
அப்ப தொண்டை அப்படி அப்படி ஒரு சங்கூதன மாதிரி.
சரி.
நம்பியாச்சே, என்னடா அப்படி பாடுறானே, ரொம்ப என்ன அதிசயமா போச்சு.
ஆ ஆ
நான் நாட்டமார நூறு ரூபா அன்பளிப்பு கொடுத்துட்டாரு.
ஆ
ஏற்கனவே நம்மால் நாற்பது பாட்டு பாடுவேன், நூறு ரூபா அன்பளிப்பு வாங்கிட்டு என்ன நாற்பது பாட்டுல சேர்ந்து பாடுவேன்.
ஆமா. சேர்த்து பாடுவேன்.
எப்படி அவனுக்கு தொண்டை சரியாச்சுன்னு பார்த்தல, அரை பாட்டில குடிச்சிட்டு அரை பாட்டில் வச்சிருந்தேன்.
ஆ சரி.
என்னடா அது நம்ம அடிச்சு வச்ச பாட்டில் மாதிரியா இருக்கான்னு லேசா எடுத்து மோந்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
சந்தேகமே இல்லை, அதே பாட்டில் தான். நம்ம மூத்திரமும் இவ்வளவு தூரம் வேலை செய்யுதா அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்து அடுத்து சின்ன கிளம்பணுமா, நாட்டம்மா கூப்பிடுறாரு.
ஏ அப்பா. ஆ ஆ சரி.
தம்பி கோமாளி, ஏ தம்பி அப்படின்னாரு.
ஆ
ஐயா பதிமூணு டீங்கன்னு டீயெல்லாம் வரும், சாமியை வர சொல்லு.
சரி. ஆ ஆஹா.
வள்ளிய பார்க்கணும்னு கண்ணோட்டத்துல இருக்காங்க.
ஓஹோ.
வள்ளி எப்படி பாடுது, வள்ளி எப்படி புராணம் பேசுது, அந்த கண்ணோட்டத்தை.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா பழைய ஆளுங்க, நீ சீக்கிரம் ரெடியா இருக்கா அப்படின்னு. நான் ரெடி ஆயிட்டேன் தம்பி, நீ கவலைப்படாத அப்படின்னாரு.
ஆ சரி.
வள்ளி வெளியே வந்து அடாடாடாடாடாடா குயிலா கூவுது.
ஆ ஆ பாடலையா?
உன்ன மாதிரி நினைச்சியா?
ஆ பாடு.
பாட்டு அப்படி பாடுது, தொண்டை குயில் மாதிரி தொண்டை அப்படி பாடுது.
ஓஹோ. ஆ ஆ
ஆ பாடிட்டு இருந்துச்சுல்ல, நந்தவனத்துக்கு ரெடி ஆகுமான்னு டான்ஸ்கார பிள்ளைகிட்ட சொல்லி நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
ம் என்னடா அது?
ஏமா நெளிகிறேன்னு, அண்ணே வீட்டுல ஆட்டுக்கறி குழம்பு, ஊர்ல நாட்டுக்கோழி குழம்பு, ரெண்டுக்கு சேர்ல மழை தூர்னதுக்கு அதுக்கு சூட்டை கிளப்பிருச்சுனே, போறதுக்கு வர வழியா காணானுச்சு.
ஆ சரி. ஆ ஆஹா. ஆ
ஏமா என்னம்மா சீனுக்கு போகணும், நீ படக்குன்னு கிளம்பு, அவங்க சீனை முடிச்சுட்டு வந்தோடனே வள்ளியை போட்டு பின்னாடி குழந்தையா போயிட்டு வந்துருந்தேன்.
ஆ ஆ
இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, கோவச்சுக்கிட்டு போன பிள்ளை துணி எடுத்துக்கிட்டு இந்த முருகனுக்கு நிலமாலை கட்டி வச்சிருப்பாங்களே, மாலையை விட்டுட்டு இலைய சைஸை உருட்டு துணி மாத்துறது கொண்டு போயிருச்சு.
ஆ ஆமா. சரி.
உள்ள போனோடனே ஒரு தள்ளு வேண்டி வச்சிருச்சியா, இலைய போட்டு மூடி ஒரு ஓரமா இழுத்து வச்சுட்டு இந்த பிள்ளை துணியை மாத்த போயிருச்சு.
சி. சரி. ஆ
ஆமா பின்னாடி உள்ளுக்குள்ளையா, பின்னாடி இல்ல. ஆமா துணியை மாத்திட்டு இந்த பிள்ளை கிளம்பி வந்துருச்சு. நானும் கிளம்பி வந்துட்டேன்.
சரி.
நந்தவனத்துல ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தம்பி கோமாளி அப்படின்னாரு நாட்டாம. என்னங்க சாமியா வர சொல்லியா, மணி ஆச்சு. நாரதரை பார்க்கணும்னு கண்ணோட்டத்தில் இருக்காரு.
ஓஹோ.
நாரதர் எப்படி புராணம் பாடுறாரு பேசுறாரு, எப்படி பாடுறாரு, எப்படி இதிகாசம் பேசுறாரு, அந்த கண்ணோட்டத்தில் இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திட்டு தின்னு வண்டிக்கு ஓடனேன், நல்லா கடிச்சு படுத்திருக்கேன். ஏ ஐயா எந்திரிச்சு வா, பவுடரை போடுங்க.
ஆ
ஏ மணி என்ன மணி என்ன ஒன்றதே ஆகுது.
ஆ ஆ ஏண்டா?
அது உங்கள்ட்ட என்ன எழுப்புற? அப்படியே காசு வாங்கணுமியா, படக்குன்னு வா, வேலையை முடிச்சிரு, உன் வேலையை நீ பாரியா, வாய எந்திரிச்சிருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போ போ வர்றேன். போத என்ன பண்ணுவேன் பையன் எந்திரிச்சு வந்து பவுடரை போட வந்து பவுடர் போடுறேன்.
ஆ இப்ப வரும்போது வண்டியில ஒரு காண தேண்டான ஒருத்தன் அது மாதிரியா?
நாங்க நந்தவனத்தில் ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆ அது மாதிரிதான் வந்து ஆடிட்டு நாங்க நந்தவனத்தில் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
உள்ள இருந்து சவுண்ட் விடுறேன், ஏ பப்பனு உனக்கு அறிவு இருக்கானியா?
ஆ மரியாதை குறையுது.
ஏன் என்னடா உனக்கு என்னடா போல பிரச்சனை, ஏன்டா ரெடி ஆயிட்டு வாடாங்கிறேன்.
ஆ
ஏன்னா சிறு வயசு பயில வர போயிருக்கான், நீ கிளம்பி வாடாங்கிற.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
கிளம்ப கிளம்புனா எப்படி வர முடியும்? நாரதரு வெறும் உடம்பா வர முடியும்? பவுடர் போட்டு உடம்புக்கு சந்தனம் வேணும்ல, ஊர்ல வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா?
ஆ ஆ சரி.
அட வாங்கி கொடுத்தாங்க, என் பேக்கு பக்கத்துல இலையில இருக்குது, அள்ளி பூசிட்டு வந்து தொலை அப்படின்னு.
ஆ சரி.
இந்த பையன் என்ன பண்ணிட்டான், போதையில என்னன்னு தெரியாம டானிசுக்கார பிள்ளை வச்சிருந்த சந்தனம் எதுன்னு தெரியல, ஊர்ல வாங்கி கொடுத்த சந்தனம் எதுன்னு தெரியல, இந்த பிள்ளை வச்சிருந்த சந்தனத்தை அள்ளி கழுத்துக்கெல்லாம் முட்டப்ப அப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ அட பாவிகளா.
ஆப்பிட்டு ரெடினால நாங்க உள்ள ஓடிட்டோம்.
ஆ சரி.
இந்த பையன் வெளியே வந்தோடனே நாராயணானே நாலு பேர் இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ நாங்க வரல, நாங்க வரல அன்னைக்கு.
நாலு பேர் நாலு பேர் நீங்க வந்திருந்தாத்தே அண்ணன் காட்டி கொடுத்துருப்பீங்களே, அதனால தான் உங்களை போடல.
சரி.
இங்கிட்டு மைக் செட் வச்சிருந்தாங்க, இங்கிட்டு நாராயணன் இங்கிட்டு ஓடுறாங்க.
ஆ ஆ
என்னடா அது, மிருதங்கம் பெட்டியும் எந்திரிச்சு ஓடுறாங்க, மைக் செட்டுக்காரங்களும் எந்திரிச்சு ஓடுறாங்க.
ஆ
அவ்வளவு பெரிய நாரதர் அந்த பையன்.
ஆ
இந்த பையனை நான் எதனால வரைக்கும் பார்க்காம விட்டுட்டோமே பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு சைடை ஒதுக்கிட்டு பாக்குறேன்.
ஆ என்னத்த ஒதுக்கி பார்த்த?
இந்த சைடை தான் ஒதுக்கிட்டு பாக்குறேன்ல, என்ன சொல்லு, அதே அதே மாதிரி மூணு போக்கஸ் லைட் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
மூணு போக்கஸ் லைட்டு, இந்த மூணு போக்கஸ் லைட் வெளிச்சத்துக்க என்ன சொல்லுவேன்?
ஆ ஆ ஆ என்னடா?
ஆனா அந்த சந்தனத்துல உடம்புல பூசிருந்த மாதிரி சந்தனம், அந்த சந்தனத்துல தக்காளி தோல், கருவேப்பிலை தழை, கடுகு எல்லாம் ஒட்டி இருக்கு.
ஆ ஆ
நான் என்ன நினைச்சேன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும்.
எப்படி?
ஒவ்வொரு இந்த ஊருக்கு அதே மாதிரி வழக்கம், சந்தனத்தை தாளிச்சு கொடுக்குற வழக்கம் இருக்குது அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
இந்த பையன் கூப்பிட்டுறானே என்னமோன்ட்டு ரெடியா நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வெளியே வந்தல்ல ஒரு மைக்கை தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். பக்கத்துல நிப்பனா ஐயா மூணு போக்கஸ் லைட்டுக்கு வேர்த்து வடிஞ்சு விழுதி அது பாட்டுக்க.
சி
பாவி பயலே, சந்தனத்தை பூசிட்டு வரேன்னு இதை ஏன்டா பூசிட்டு வந்தேன்னு எங்கிட்டா இருந்துச்சுன்னு கேட்டா வாழை இலையில இருந்துச்சுறானே.
ஆ ஆ
அதனால யாரோ உள்ள வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க நாட்டாம கூப்பிட ஆரம்பிச்சுட்டாரு.
ஆ ஆ மரியாதை குறையுது.
ஏய் கோமாளி, என்னடா அது மரியாதை குறையுது, என்னங்கய்யா சாமி அவரை சொல்லுவோம், முகரை எவ்வளவு நேரம் பாக்குறது, முருகனை பார்க்கணுங்கிற கண்ணோட்டத்துல இருக்காருங்க.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ரெண்டரை.
மணி என்ன ரெண்டரை, திட்டு திட்டுன்னு வண்டிக்கு ஓண்டேன்.
ஆ
நான் தம்பி நான் வந்துகிட்டு இருக்கேன், நீ போ, ரெடியா நான் ரெடியா இருக்கிறேன், நீ போ அப்படின்னார்.
ஆ சரி.
நல்ல மனுஷன். அவர் வந்து பவுடர் போட்டு எப்படி டக்குன்னு ரெண்டே முக்காலுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டார்.
ஆ ஆ
ஆஹ் வந்துருவாருங்க சாமி அப்படின்னு உள்ள போனோம்ல.
ஆ
முறைய வெளியே வந்தாரு, வேலை கையில புடிச்சாரு.
ஆ.
சம்போ மகானாருங்க நாட்டம் அறுவலை தூக்கி காட்டினாரு. நிப்பாட்டா நாடகத்தை.